திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சு. திருப்பூர் தாராபுரம் ரோடு கோயில்வழி பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் பெருந்தளவு போகிற ரோட்டில் கோயில்வழியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே ஃப்ரண்ட் லைன் ஸ்கூல் இருக்கும். ஃப்ரண்ட் லைன் ஸ்கூலுக்கு அடுத்ததாக Sri Hari Gardan அப்படிங்கிற ஏரியாவில் இப்போ ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த இடத்தோடைய அளவு 5.5 சென்ட், 40க்கு 60 அளவுள்ள இடம். இந்த இடத்துல நமக்கு ஒரு 3 சைட் இருக்குது. வந்து எல்லாமே 5.5 சென்ட் அளவுள்ள இடம். நீங்கள் எந்த சைடு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். 5.5 5.5 சென்ட்டாக இருக்குது. மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஸ்கூலு, புது பஸ் ஸ்டாண்டு எல்லாமே பக்கமாக இருக்கிற ஏரியா. ஒரு சென்ட்டோட விலை 7 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனா விலை குறைச்சி தருவாங்க. அதே மாதிரி இது தளிரோடைய நேரடி பார்ட்டி அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஒரு ஆஃபர் கேட்டிருக்கிறோம். நம்ம கஸ்டமர் வந்தால் பண்ணி கொடுக்க சொல்லி அதையும் பண்ணி தரதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட தளிர் பதிவு எண் 1670.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.